நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இது உங்கள் VWATCH Tamil. இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மணி ஏர்னிங் ஆப் தான் பார்க்க போகிறோம். அதில் பேபால் கேஷ் மற்றும் Google Play Gift Card ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஆப்க்கான பேமெண்ட் ப்ரூஃப் அப்படின்னா இன்னும் நான் வந்து எடுக்கல. இதுக்கு முன்னாடி காமிச்ச ஆப்க்கெலாம் நான் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து காமிச்சிருப்பேன். பட் இந்த ஆப் நியூவாக லான்ச் ஆனது தான். அதாவது போன இயரோட எண்டில் வந்து லான்ச் ஆனுச்சு. இந்த ஆப்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. சூப்பர் டைஸ் அப்படிங்கிறது அந்த ஆப்போடைய நேமு. இந்த ஆப் நம்ம நார்மலாக ஆல்ரெடி பார்த்த ஆப் மாதிரியே தான். ஸோ அதில் பேமெண்ட் தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து இருக்குது. மேக்ஸிமம் ஓவராலாக ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே இன்னொரு 2-3 வீக்ஸில் வந்து ஏதாச்சும் பேமெண்ட் ப்ரூஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா ஃபேக் ஆப்ஸ் அப்படிங்கிற இது வந்து நம்ம ப்ளே ஸ்டோர் கமெண்ட்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹோம் பேஜில் தான் வந்து நிற்கும். ஸோ அந்த ஹோம் பேஜில் நின்றுச்சு அப்படின்னா உங்களுக்கான ஆப்ஷன் கேட்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அதில் வந்து நீங்கள் ரெஃபரிங் ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டோடைய ரெஃபரல் கோட் கொடுத்தீங்கன்னா மட்டுமே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை நண்பா. இதான் நண்பா ஹோம் பேஜ். இதில் கீழே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 ஆப்ஷன் இருக்கும். அதில் செகண்ட் ஒன்னா ரெஃபர் ஆப்ஷன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா you have filled இந்த இன்விடேஷன் கோட் அப்படிங்கிற இடத்துல நம்மளோட இன்விடேஷன் கோடு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிங்கன்னா மட்டுமே உங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் Google Play gift card exchange பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முடிச்ச பிறகு எப்போ நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பேபால் கேஷ் பற்றி பார்த்தோம்னா ரைட் சைடில் மேலே பாருங்கள், பேபால் கேஷ் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து $2, $5, $20, $50, $100, அதில் வந்து $10 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போயே நீங்கள் ரீடம் பண்ணிக்கலாம். பட் அதுக்கான டைமிங்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து கிளிக் பண்ணி பார்த்தோம்னா $2 நான் USD வந்து வித்ட்ரா கொடுத்துட்டேன் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு. பட் நான் 1200 வீடியோஸ் வாட்ச் பண்ணனா மட்டும்தான் அந்த ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் நம்ம இந்த டாஸ்க்லாம் முடித்தா தான் அமௌண்ட்டு சென்ட் பண்ணுவாங்க. So first game play method என்னென்னு பார்த்துடலாம். இதில் ப்ளே ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டைஸ் வந்து இருக்கும். ரெண்டாக ஜாயின் பண்ண மாதிரி எப்படி வேணாலும் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய பொசிஷன் வந்து மாறும். ஸோ அதை கொண்டு வந்து மேலே அந்த ஸ்கொயர் பாக்ஸில் வந்து வைங்க. ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணிட்டே வர வேண்டியதான். ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி ஒவ்வொன்றா கிராஷ் பண்ணிட்டே இருந்து வந்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ இப்போ காட்டுறேன். இப்போ நான் கிராஷ் பண்ணேன் $13 வந்து கிடச்சிருக்கு. இது வீடியோ பார்த்தா நமக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நோ thanks அப்படின்னு கொடுத்துடலாம். பட் வீடியோ பார்க்குறது தான் இந்த ஆப்போடைய முழு டாஸ்க்கே. நம்ம வந்து வீடியோட லென்த் அதிகமாக போகும் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டுமே அதை நம்ம வந்து கேன்சல் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டினியூஸாக எவ்வளோ பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அடுத்தடுத்து இது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட ரீச்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்கள் இவ்வளோ தான் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிலாம் இல்லை.
கண்டினியூஸாக நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டீங்க கேம் ப்ளே மெத்தட் அப்படின்னா கீழே ஒரு 3 ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 3 ஸ்பெஷல் ஆஃபர்ஸில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணி அதை நீங்கள் வந்து சால்வ் பண்ணி அடுத்த ஸ்டெப்க்கு வந்து மூவ் ஆகிக்கலாம். மேலே வந்து பேபால்லேயே ஒரு டார்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டார்கெட் ரீச் ஆக ரீச் ஆக உங்களுக்கு அதிகமான பேபால் கேஷ் வந்து தருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவே நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு டைமும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக உங்களுக்கு கிரெடிட்ஸ் வேறு ஏதாச்சும் ஒன்று தந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த டாலர் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் வந்து கிஃப்ட் கார்டு சிம்பிள், அதாவது பேபால் இது வித்ட்ரா பண்ணுறது. செகண்ட் ஒன் வந்து மேஜிக் ஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா Amazon, Google Play, Steam, PlayStation, so அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஐடியூன்ஸ். இதில் எல்லாருமே மினிமம் வித்ட்ரா $100 தான். இது முடியும் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 99 வந்து இருக்குது. ஸோ 999 வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது கார்ட்ஸு. எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அது எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஆப் பற்றின முழு விவரம் இன்னும் நமக்கு வந்து தெரியல. தெரிஞ்சால் நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த ஆப் பற்றின வீடியோ அப்படின்னா இதை நான் ரிவ்யூவாக போடல, இந்த ஆப் பற்றின ஒரு வார்னிங் கொடுக்கலான்னு தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதை தவிர்த்திடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எந்த ரீசனுக்காக அப்படின்னா இவ்வளோ டைமண்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படியே ஏர்ன் பண்ணிங்கனாலும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளார அந்த ஆப் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. டிஸ்மிஸ்னால் எப்படி சொல்கிறது, ப்ளே ஸ்டோரில் ஏதாச்சும் அப்டேட் கொடுப்பாங்க, இல்லைனா டிலே ஆகும், நீங்கள் அந்த குறிப்பிட்ட ரீச் வரவே முடியாது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் சொல்கிறேன், இந்த ஆப் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், கிவ்அவே. ஸோ நார்மலாக இது முடியும் நம்ம பண்ண கிவ்அவே எல்லாமே Google Play gift card giveaway தான் பண்ணிருந்தோம் நம்மளுடைய விவாஸ் தமிழில். பட் இப்போ வந்து அதை ஸ்ப்ளிட் பண்ணிட்டோம், அதாவது ரெண்டு சேனலாக பிரிச்சுட்டோம். நம்மளுடைய இன்னொரு கேமிங் சேனலில் என்னென்ன அப்லோட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இந்த கேமிங் சேனல் வந்து பார்த்திங்கன்னா லைவாக கேம் ப்ளே பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு போர் அடிக்கூடாங்க காரணத்துக்காக லைவாக கேம் ப்ளே பண்ணிவிட்டு ப்ளஸ் வித்ட்ரா பண்ணுறதுக்கான கிவ்அவேவும் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். So Google Play gift card, diamonds, இல்லை வீக்லி மெம்பர்ஷிப் அழகு எதுவாக இருந்தாலும் சரி லைவ் கிவ்வே வந்து பண்ணுறோம். ஸோ அதனால் மறக்காமல் அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிங்க, பிடிக்கினா டிஸ்லைக் பண்ணிடுங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் உங்களுக்கு கூட கூட வேணும் அப்படின்னா விவாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.